நீதிக்கான தமிழ் மக்களின் போராட்டத்தில் உற்சாகமூட்டக்கூடிய சில விடயங்கள் அண்மையில் நடந்திருக்கின்றன. இதில் முதலாவது, பிரித்தானியா போர்க்களத்தில் இடம்பெற்ற மனித உரிமை மீறல்கள் தொடர்பாக இலங்கையில் 4 பேர்களுக்கு தடை போட்டிருக்கிறது. அதுபோல கனடாவில் முன்னம் நிறைவேற்றப்பட்ட இனப்படுகொலை அறிவூட்டல் தொடர்பான தீர்மானத்துக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்ட வழக்கில் கனேடிய உயர்நீதிமன்றம் தமிழ் மக்களுக்கு சாதகமாக ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. இந்த இரண்டும் நீதிக்கான தமிழ் மக்களின் போராட்டத்தில் தமிழ் மக்களுக்கு உற்சாகமூட்டக்கூடியவை. குறிப்பாக புலம்பெயர்ந்த தமிழ் சமூகத்தின் சக்தியையும் நிரூபிக்கக்கூடிய விடயங்கள். புலம்பெயர்ந்த தமிழ் சமூகம் நீதிக்கான தமிழ் மக்களின் போராட்டத்தில் எந்தளவுக்கு ராஜ்ய செல்வாக்கு மிக்க ஒரு சமூகமாக வளர்ந்து வருகிறது என்பதற்கு இவை எடுத்துக்காட்டுகள். பிரித்தானியாவின் தடை வெளிவந்திருக்கும் காலகட்டம் இங்கு முக்கியமானது. எப்படி என்றால், ஐநாவின் 58வது கூட்டத்தொடர், மனித உரிமைகள் கூட்டத்தொடர் போய்கொண்டிருக்கு. இது இந்த ஏப்ரல் மாதம் 4ஆம் தேதி முடியும். இந்த கூட்டத்தொடரின் பின்னணியில் தான் இந்த தடை உத்தரவு வந்திருக்கு. இந்த கூட்டத்தொடரின் பின்னணியில் தான் ஹெட் டு ஹெட் என்று அழைக்கப்படுகின்ற அல் ஜசீராவின் அந்த ரணில் விக்ரமசிங்கவை நேர்கண்ட அந்த நிகழ்ச்சியும் வெளிவந்தது. இந்த இரண்டு விஷயங்களும், அதாவது ஹெட் டு ஹெட் நேர்காணலும் பிரித்தானியாவின் தடையும் ஐநா கூட்டத்தொடர் நடந்து கொண்டிருக்கும் ஒரு பின்னணிக்குள் வெளிவந்திருக்கின்றன என்பது இங்கு முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது. இலங்கையில் இப்பொழுது புதிதாக வந்திருக்கும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு பொறுப்பு கூறல் தொடர்பில் அதற்குள்ள பொறுப்புகளை உணர்த்துவது இந்த இரண்டு நகர்வுகளின் நோக்கமாக இருக்கும். ஏனென்றால் புதிதாக வந்திருக்கும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் ஐநாவில் உரை நிகழ்த்தும் பொழுது பொறுப்பு கூறல் தொடர்பில் பன்னாட்டு பொறிமுறையை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று தெரிவித்திருந்தார். உள்நாட்டு பொறிமுறையைத்தான் ஏற்றுக்கொள்வோம் என்றும் கூறியிருந்தார். இந்த பின்னணிக்குள் பொறுப்பு கூறல் தொடர்பில் இலங்கைக்கு உள்ள பொறுப்பை, புதிய அரசாங்கத்துக்கு உள்ள பொறுப்பை உணர்த்துவது இந்த தடைகளின் நோக்கம் என்று எடுத்துக்கொள்ளலாம். அதே நேரம் இந்த அரசாங்கம் சீன சார்பு இடதுசாரி அமைப்பாகிய ஜேவிபியை அடித்தளமாக கொண்ட என்பிபி என்று அழைக்கப்படுகின்ற தேசிய மக்கள் சக்தி என்ற கட்டமைப்பின் அரசாங்கம். அப்போ ஜேவிபியிடம் இருக்கக்கூடிய சீன சார்பு கோட்பாட்டு சாய்வு என்பதன் அடிப்படையில் இந்த அரசாங்கம் சீனாவின் செல்வாக்கு மண்டலத்துக்குள் போவதை தடுக்கும் முன்னெச்சரிக்கை கலந்த ஒரு நகர்வாகவும் இவற்றை நாங்கள் பார்க்கலாம்.
இப்போ நாங்கள் இந்த பிரித்தானியாவின் தடையை கொஞ்சம் ஆழமாக பார்ப்போமாக இருந்தால், இந்த தடை 3 இலங்கை படைப்பிரதானிகளுக்கும் ஒரு தமிழ் தரப்பைச் சேர்ந்தவருக்கும் சேர்த்து வழங்கப்பட்டிருக்கு. இந்த 3 படைப்பிரதானிகளும் ஏற்கனவே வேறு நாடுகளிலும் குற்றம் சாட்டப்பட்டவர்கள். உதாரணமாக பிரித்தானியாவின் தடை வருவதற்கு முன்னரே அமெரிக்கா, கனடா போன்ற நாடுகள் தடை விதித்திருக்கின்றன. இந்த பின்னணிக்குள் பிரித்தானியா இப்பொழுது தடை விதித்திருக்கிறது என்று பார்த்தால் இந்த தடைக்குள்ள 3 பேர் படைப்பிரதானிகள். நாலாவது ஆள் முன்பு விடுதலை புலிகள் இயக்கத்தில் தளபதியாக இருந்து பின்னர் அரசாங்கத்தோடு இணைந்து செய்யப்பட்டவர். இந்த 4 பேரும் போர்க்களத்தில் நடந்திருக்கக்கூடிய மனித உரிமை மீறல்கள், மனித உரிமை துஷ்பிரயோகங்கள் போன்றவை தொடர்பாக குற்றம் சாட்டப்படுகிறார்கள். இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் தமிழ் தரப்பு என்னென்றால், ஒரு தமிழ் விளக்கம் இருக்கு. கருணா அரசாங்கத்தோடு சேர்ந்து இயங்கினவர் என்ற அடிப்படையில் இந்த தடையை பார்க்கிறார்கள். இல்லை, இந்த தடையில் கருணா போர்க்களத்தில் புரிந்ததாக கூறப்படும் மனித உரிமை மீறல்கள் மற்றும் மனித உரிமை தொடர்பான துஷ்பிரயோகங்கள் என்று வரையக்க அது அவர் ஆயுத போராட்டத்தில் இணைந்திருக்க செய்ததையும் சேர்த்துத்தான் இந்த தடை வந்திருக்கு. ஏனென்றால் இந்த தடையில் பிரித்தானியாவின் அந்த உத்தியோகபூர்வ அறிவிப்பில் கருணா பற்றி சொல்லப்படுகிற இடத்துல ஒரு இடத்துல பயங்கரவாத அமைப்பைச் சேர்ந்தவர் என்ற ஒரு குறிப்பு உண்டு. விடுதலை புலிகள் அமைப்பை அந்த உத்தியோகபூர்வ பிரித்தானியாவின் உத்தியோகபூர்வ அந்த அறிக்கை பயங்கரவாத அமைப்பு என்று தான் வர்ணிக்குது. பிரித்தானியாவில் மட்டுமல்ல, அமெரிக்காவும் உட்பட பல நாடுகளில் அந்த அமைப்பு இப்பொழுதும் தடை செய்யப்பட்ட அமைப்பாகத்தான் இருக்கின்றது. கடந்த 15 ஆண்டுகளாக அது தாயகத்தில் செயற்படுவது கிடையாது. ஆனால் அந்த அமைப்பு, அதாவது தாயகத்தில் செயல்படாத ஒரு அமைப்பை அவர்கள் தடை செய்து வைத்திருக்கிறார்கள். இதன் மூலம் தமிழ் மக்களுக்கு அவர்கள் தமிழ் மக்களுக்கு இருக்கக்கூடிய, அதாவது உலகப்பரப்பில் தமிழ் மக்களுக்கு இருக்கக்கூடிய அரசியல் மற்றும் ராஜதந்திர வெளியின் வரையறைகளை உணர்த்த முற்படுகிறார்கள். எனவே இந்த பிரித்தானியாவின் தடை என்பது ஒரே சமயத்தில் இலங்கை அரசாங்கத்தின் படைப்பிரதானிகளுக்கு எதிரானது மட்டும் அல்ல, தமிழ் மக்களுக்கும் அவர்களுடைய வரையறைகளை உணர்த்துவதை நோக்கமாக கொண்டது. இதை நாங்கள் தொகுத்து பார்க்கலாம். எப்படி என்றால், கடந்த 15 ஆண்டுகளாக ஐநாவில் நிறைவேற்றப்படுற தீர்மானங்கள், ஐநாவின் நடவடிக்கைகள், கனடாவில் நிறைவேற்றப்பட்ட இன அழிப்பு தீர்மானங்கள், அதே சமயம் கனடிய வெளியுறவு அணுகுமுறைகள், அமெரிக்காவின் தடைகள் என்பவற்றை தொகுத்து பார்த்தால் எங்களுக்கு பின்வரும் விடயங்களை நாங்கள் தொகுத்து பெற முடியும். முதலாவது, கனடாவில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் சந்தோஷமானவை. அவை தமிழ் மக்களுக்கு நீதிக்கான போராட்டத்தில் உற்சாகமூட்டக்கூடிய தொடக்கங்கள். ஆனால் கனடா அதன் வெளியுறவு தீர்மானம் என்று பார்க்க இலங்கையில் இடம்பெற்றது இன அழிப்பு என்பதன் அடிப்படையில் இலங்கை அரசாங்கத்துக்கு நெருக்கடியை கொடுக்கக்கூடிய வெளியுறவு முடிவுகள் எதையும் எடுக்கவில்லை. அதாவது அது கனடாவின் கொள்கை முடிவாக இல்லை. அதுபோல அமெரிக்காவிலும் கூட தடைகள் உண்டு, ராஜபக்சர்களுக்கெல்லாம் தடைகள் உண்டு. ஆனாலும் அங்கேயும் கூட அவர்கள் அதை ஒரு வெளியுறவு முடிவாக இன்னும் எடுக்கவில்லை. பிரித்தானியாவின் நிலையும் அப்படித்தான். இப்படி பார்த்தால் மேற்கு நாடுகள் இந்த விடயத்தில் தமிழ் மக்களுக்கும் வரையறைகளை உணர்த்த முற்படுகின்றன. அதே நேரம் இலங்கை அரசாங்கத்துக்கும் நெருக்கடிகளை கொடுக்கின்றன. மற்றது ஐநாவை பார்த்தோம் என்று சொன்னால், ஐநா கடந்த 15 ஆண்டுகளாக தமிழ் மக்களின் விவகாரம் மனித உரிமைகள் பேரவைக்குள் தான் பெட்டி கட்டப்பட்டிருக்கு. மனித உரிமைகள் பேரவை என்பது ஐநாவின் 8 பிரதான உறுப்புகளில் ஒன்று. ஆனால் அதுக்கு உரிய மேண்டேட் வரையறைக்குட்பட்டது. மனித உரிமைகள் பேரவை ஒரு நாட்டின் மீது தடை விதிக்கவோ அல்லது அந்த நாட்டுக்கு எதிராக பொருளாதார தடைகளை விதிக்கவோ அல்லது படைகளை அனுப்பவோ உரிய ஒரு ஆணையை பெற்ற கட்டமைப்பு அல்ல. அது அந்த நாடும் ஒப்புக்கொண்டால் மட்டும்தான் இறங்கி வேலை செய்யலாம். 2015ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் நிறைவேற்றப்பட்ட 30-1 தீர்மானத்தின் பிரகாரம் அப்படித்தான் நிலைமாறு கால நீதிக்கான அந்த பொறுப்பு கூறல் செய்முறைகளில் ஐநா இலங்கைக்குள் இறங்கி வேலை செய்கிறது, இப்பொழுதும் செய்கிறது. மற்றபடி இந்த மனித உரிமைகள் பேரவை என்பது வரையறுக்கப்பட்ட ஒரு ஆணையை கொண்ட ஒரு கட்டமைப்பு. இப்படி வரையறுக்கப்பட்ட ஆணையை கொண்ட ஒரு கட்டமைப்புக்குள் தான் தமிழ் மக்களின் பிரச்சினை பெட்டி கட்டப்பட்டிருக்கு. இலங்கையின பிரச்சனை அது ஒப்பீட்டளவில் பலமான ஐநா பொதுச்சபை அல்லது ஐநா பாதுகாப்பு சபைக்கு இன்னும் பாரப்படுத்தப்படவில்லை. தவிர கடந்த 2021ஆம் ஆண்டு ஐநா கூட்டத்தொடரை முன்னிட்டு தமிழ் தேசிய நிலைப்பாட்டை கொண்ட கட்சிகள் எல்லாம் இணைந்து ஒரு கூட்டுக்கடிதத்தை ஐநாவுக்கு அனுப்பின. அதில் அவை கேட்டிருந்தன, இந்த பொறிமுறை ஒன்று அதாவது சான்றுகளையும் சாட்சிகளையும் சேகரிப்பதற்கான ஒரு பொறிமுறை உருவாக்கப்படும் இடத்து அது, அதாவது பொறுப்பு கூறல் தொடர்பிலான விசாரணைகள் மற்றும் பொறிமுறைகள் ஐநா மனித உரிமைகள் ஆணையகத்துக்கு வெளியே கொண்டு போகப்பட வேண்டும் என்று கேட்டிருந்தன. தவிர இப்படி ஒரு பொறிமுறை உருவாக்கப்பட்டால் சான்றுகளையும் சாட்சிகளையும் சேகரிப்பதற்கான பொறிமுறை அது ஒரு குறிப்பிட்ட கால எல்லையை நிர்ணயித்து அதற்குள் சான்றுகளையும் சாட்சிகளையும் சேகரிக்க வேண்டும் என்றும் கேட்டிருந்தன. ஆனால் இந்த கோரிக்கைகள் ஐநாவால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. பதிலாக அப்படி ஒரு பொறிமுறை 2021ஆம் ஆண்டில் இருந்து இயங்குது. ஆனால் அது ஐநா மனித உரிமைகள் அலுவலகத்துக்குள் தான் இயங்குது. அதாவது வரையறுக்கப்பட்ட ஒரு ஆணையை கொண்ட அலுவலகத்துக்குள் இதுவும் ஒரு பலவீனமான பொறிமுறையாகத்தான் இயங்குது. இதுக்கு கூட கால எல்லை விதிக்கப்படவில்லை. அப்படி பார்த்தால் இலங்கை தமிழர் விவகாரம், அதாவது இலங்கை இனப்பிரச்சினை என்பது ஐநாவை பொறுத்தவரை பலவீனமான ஒரு ஆணையை கொண்ட ஐநாவின் உறுப்புக்குள் தான் பெட்டி கட்டப்பட்டிருக்கு. எனவே நாங்கள் இப்போ தொகுத்து பார்க்கலாம். மேற்கு நாடுகளின் தடைகள், மேற்கு நாடுகளின் தீர்மானங்கள், ஐநாவின் செய்முறைகள் என்பவற்றையெல்லாம் தொகுத்து பார்த்தால் ஈழத்தமிழர்கள் கேட்பது இன அழிப்புக்கு எதிரான பரிகார நீதியை. ஆனால் ஐநாவும் சரி, பிரித்தானியாவும் சரி, லண்டன் என அமெரிக்காவும் சரி, கனடாவும் சரி, தங்கள் உத்தியோகபூர்வ அறிக்கைகள் எதிலுமே இன அழிப்பு என்று சொல்லவில்லை. அதாவது அவர்களுடைய வெளியுறவு தீர்மானங்களை வெளிப்படுத்தும் உத்தியோகபூர்வ நிலைப்பாடுகளில் அவர்கள் இன அழிப்பு என்ற நிலைப்பாட்டை இன்னும் எடுக்கல. இதில் அவர்கள் ஈழத்தமிழர்களுக்கு வரையறைகளை உணர்த்த முற்படுகிறார்கள். எனவே தொகுத்து பார்ப்போமாக இருந்தால் இலங்கை தீவில் இடம்பெற்றது இன அழிப்பு என்று இவர்கள் யாரும் சொல்லவில்லை. பிரித்தானியாவின் தடையில கூட உத்தியோகபூர்வ வாசகங்கள் எப்படி இருக்கின்றால் மனித உரிமை மீறல்கள், மனித உரிமை துஷ்பிரயோகங்கள், பயங்கரவாத அமைப்பு, இப்படித்தான் வாசகங்கள் இருக்கு என்று பார்த்தால் பிரித்தானியாவின் தடை என்பது ஒரே சமயத்தில் இலங்கைக்கு அழுத்தமாகவும் தமிழ் மக்களுக்கு அவர்களுக்கு இருக்கக்கூடிய வரையறைகளை உணர்த்து ஒன்றாகவும் தான் காணப்படுது. மேற்கு நாடுகளின் கடந்த 15 ஆண்டு கால நடவடிக்கைகளும் அப்படித்தான் இருக்கு. ஆனால் இதற்காக தமிழ் மக்கள் மேற்கு நாடுகள் எங்களோட இல்லை என்ற முடிவுக்கு வர தேவையில்லை. ஏனென்றால் மேற்கு நாடுகள் மட்டுமில்லை, இந்தியா, சீனா உட்பட எந்த ஒரு வெளியரசும் தமிழ் மக்களின் விவகாரத்தை தன்னுடைய இராணுவ பொருளாதார நலன்களின் நோக்கு நிலையில் இருந்துதான் அணுகும். தமிழ் மக்களின் நோக்கு நிலையிலிருந்து அணுகாது. அதுதான் அரசியல். அறநெறி, நீதி, நியாயம் என்ற நோக்கு நிலைகளிலிருந்து அணுகாது. இன்றைக்கும் ஐநா கூட்டத்தொடர் நடந்து கொண்டிருக்க இந்த தடை வந்திருக்கிறது என்பது பொறுப்புக்கூறல் தொடர்பில் இலங்கை அரசாங்கத்துக்கு பொறுப்பை உணர்த்தும் நடவடிக்கை என்பது மட்டுமல்ல, சீன இடதுசாரி மரபில் வந்த ஒரு இயக்கத்தை அடித்தளமாக கொண்ட இந்த அரசாங்கம் சீனாவை நோக்கி அதிகம் சாய்வதில் இருக்கக்கூடிய வரையறைகளை உணர்த்துவதும் இந்த தடையின் நோக்கம். அப்ப இதுல அவர்களுடைய வெளியுறவு இலக்குகளும் உண்டு, அதே நேரம் தமிழ் மக்களுக்கு பொறுப்பு கூறணும் என்று கேட்கிற அந்த தன்மையும் உண்டு. எனவே இதில் தமிழ் மக்கள் என்ன செய்யலாம் என்று சொன்னால், இந்த தடைகள் முழுக்க எங்களுக்கு சாதகமில்லை என்று பார்க்காமல், இந்த தடைகள் நாங்கள் யாருக்கு எதிராக நீதி கேட்டு போராடுகிறோமோ அந்த அரச கட்டமைப்புக்கு எதிரானவை என்பதே எங்களுக்கு சாதகமான ஒரு வழி. அப்ப இந்த மேற்கின் தடைகள் தீர்மானங்கள் யாவும் அவை பாதி அளவுக்கு எங்களுக்கு சாதகமானவை. அவற்றை எப்படி முழு அளவுக்கு சாதகமாக்குவது என்று தமிழ் மக்கள் சிந்திக்கணும். மேற்கு நாடுகள் மட்டுமில்லை, இந்தியா, சீனா உட்பட எந்த ஒரு நாடுமே, ஈழத்தமிழர்கள் மட்டுமில்லை, அரசற்ற ஒரு மக்கள் கூட்டம் பொறுத்து இதயமும் இதயமும் கலக்கும் முடிவுகளை எடுப்பது கிடையாது. அறநெறி, அன்பு என்றெல்லாம் முடிவுகள் எடுப்பதில்லை. தொப்புள் கொடி உறவு என்றெல்லாம் முடிவுகளை எடுப்பதில்லை. ராஜதந்திர இலக்குகள் முழுக்க முழுக்க இராணுவ, பொருளாதார, அரசியல் நோக்கு நிலைகளில் இருந்துதான் தீர்மானிக்கப்படும்.
எனவே இப்போ பிரித்தானியாவும் உட்பட மேற்கு நாடுகள் எடுத்திருக்கும் நகர்வுகள் யாவும் கடந்த 15 ஆண்டுகளில் தமிழ் மக்களுக்கு உணர்த்துவது எதை என்றால், இங்கே தமிழ் மக்களுக்கு சாதகமான ஒரு பரப்பு திறக்கப்பட்டிருக்கு. நீதிக்கான போராட்டத்தில் தமிழ் மக்களுக்கு உற்சாகமூட்டும் வெளிகள் இவை. இவற்றை தமிழ் மக்கள் மேலும் விரிவாக்க வேண்டும். இந்த தொடக்க புள்ளிகளை தமிழ் மக்கள் தங்களுக்கு முழுமையான வெற்றிகளாக மாற்ற வேண்டும். அதுக்கு தமிழ் மக்கள் என்ன செய்யணும் என்று சொன்னால், தமிழ் மக்கள் ஒரு அரசு போல சிந்திக்க வேண்டும். இது மிக முக்கியம். தமிழ் மக்கள் ஒரு அரசற்ற தரப்பு. மேலும் கடந்த 15 ஆண்டுகளில் தூர்ந்து கொண்டு போகிறோம். மூன்றாவது புலப்பெயர்ச்சி அலை ஒன்று நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. தலைமைத்துவ வெற்றிடம் பாரதூரமாக காணப்படுகிறது. தமிழ் மக்கள் கட்சிகளாக சிதறிப்போயிருக்கிறார்கள். இந்த பின்னணிக்குள் தமிழ் மக்கள் ஒரு அரசாக சிந்தித்து, ஒரு அரசு போல சிந்தித்து முடிவெடுத்தால் தான் இந்த வெளிநாடுகளின் ராஜதந்திர நகர்வுகளை சரியாக விளங்கிக் கொள்ளலாம். அவை குறித்து சரியான முடிவுகளையும் எடுக்கலாம். எனவே தமிழ் மக்கள் கடந்த 15 ஆண்டுகளிலும் மேற்கு நாடுகள் எடுத்திருக்கக்கூடிய நகர்வுகள் தொடர்பாக எவ்வாறான ஒரு நோக்கு நிலையிலிருந்து முடிவெடுத்து செயற்பட வேண்டும் என்று சொன்னால், ஒரு அரசு போல சிந்திக்க வேண்டும். அரசுக்கும் அரசுக்கும் இடையிலான உறவு என்பது முழுக்க முழுக்க இராணுவ, பொருளாதார, ராஜதந்திர நோக்கங்களை கொண்டிருக்கும். இதில் வெளியரசுகளின் ராஜதந்திர நிலைப்பாடுகளும் தமிழ் மக்களின் ராஜதந்திர நிலைப்பாடுகளும் அல்லது நலன்களும் ஒன்றை ஒன்று வெட்டும் புள்ளிகளை கண்டுபிடிக்க வேண்டும். இந்த வெட்டும் புள்ளிகளிலிருந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு குறிப்பிட்ட நாட்டை அல்லது குறிப்பிட்ட கட்டமைப்பை எப்படி முழுமையாக வெற்றிகரமாக தம்வசப்படுத்துவது என்று தமிழ் மக்கள் சிந்திக்க வேண்டும் என்று பார்த்தால் தமிழ் மக்கள் ஒரு அரசு போல சிந்திக்க வேண்டிய நிலைமை இருக்கு. பிரித்தானியாவின் தடையும் தமிழ் மக்களுக்கு உணர்த்தி இருப்பது அதைத்தான். தமிழ் மக்கள் ஒரு அரசு போல சிந்திக்கும் இடத்து இந்த மேற்கு நாடுகள் விதித்திருக்கும் தடைகளை, அந்த தடைகளில் இருக்கக்கூடிய தங்களுக்கு இருக்கக்கூடிய சாதகமான வாய்ப்புகளை பயன்படுத்தி நீதிக்கான தமது போராட்டத்தில் தொடர்ச்சியாக அடுத்தடுத்த கட்டத்துக்கு எப்படி போவது என்று முடிவெடுக்கலாம். எனவே தமிழ் மக்கள் ஒரு அரசு போல சிந்திக்க வேண்டும். அப்படி அரசு போல சிந்திப்பது என்று சொன்னால் தமிழ் மக்கள் முதலில் ஒரு தேசமாக திரள வேண்டும்.